Amigo garage பார்த்தீங்கன்னா ஹீரோ நடிச்சிருக்கிறது master mahendran. இந்த master mahendran நடித்த amigo garage, amigo garage பார்த்தீங்கன்னா பேர் டைட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. Amigo garage அப்படின்னா என்ன, பேனிஷ்லேயே பைனிஷ்லேயே என்னமோ ஃப்ரெண்ட்ஸ் அப்படி இப்படிங்கிறாங்க. ஆனால் இந்த படம் ஏற்கனவே இந்த மாதிரி கதைகள் நிறைய வந்துச்சு. இந்த க அதாவது வில்லனுக்கும் கதாநாயகனுக்கும் மோதல்ங்கிற படம் வந்து ரவுடி இந்த மாதிரி நிறையா படங்கள் வந்துச்சு. இந்த படம் மெயினாக பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா மதிக்காத பசங்கள் என்ன ஆகுறாங்க, போதைக்கு அடிமையாகிற பசங்க என்ன ஆகுறாங்க, அப்பா அம்மா பேச கேட்காம போனால் கடைசியில் அவங்களுக்கு என்ன நிலைமை வருது அப்படிங்கிறத வச்சு படம் எடுத்திருக்காங்க. இந்த படத்தில் வந்து மெயினாக சொல்ல போனால் master mahendran, அப்புறம் நிறையா புதுமுகங்கள் சொல்லலாம், பல நடிகர்கள் நிறையா இருக்காங்க. இந்த படத்தில் அவர் காலேஜ் படிச்சிருக்கையில் அந்த அம்கோ கேரேஜ்னு ஒரு ஒரு ஒர்க் ஷாப் இருக்குது. அந்த ஒர்க் ஷாப்பில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிறவர் வந்து இந்த கஞ்சாலாம் வியாபாரம் சேல்ஸ் பண்ணிட்டு ஒரு ஜாலியாக ஹாப்பியாக இருப்பார். அதனால் அந்த ஊருக்கு அப்பா அம்மாலாம் amigo garage பக்கம் போகாத, amigo garage பக்கம் போகாத அப்படிங்க. இப்போ ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா இவங்க சரியாக படிக்காமல் இது பண்ணிட்டு வந்து அந்த ஸ்கூல் மாஸ்டர் இவர் அடிச்சு போடுவாங்க. இப்போ அந்த அம்கோ கேரேஜ்னு கேள்விப்பட்டு amigo garage அப்படின்னு சொன்னால் அதை பண்ண சொல்லி அவர் போய் சொல்லுவாங்க. அவர் வந்து இவங்களுக்காக அந்த ஸ்கூல் மாஸ்டர் கூப்பிட்டு வந்து அடிப்பாப்புல. அப்போ அந்த amigo garage உங்களுக்கு வந்து ஒரு செட் ஆயிரு. அப்போ அவங்க கூட சேர்ந்து ஜாலியாக கஞ்சா அடிக்கிறது, காலேஜ் போனப்போ ரொம்ப ஹாப்பியாக இருந்துட்டு இருப்பாங்க. அப்புறம் ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க ஒயின் ஷாப்பில் தண்ணி அடிச்சு நிற்கல வில்லனுடைய தம்பி வந்து அவர் தண்ணி அடிச்சார். அவங்க வந்து அந்த இடத்துல கைகலப்பாயிரும். அது ஒரு மோதலாக உருவாகி கடைசியில் அது ஒரு பெரிய பிரச்சனையாக போய் இவங்களை வந்து இவர் வந்து அந்த master mahendran வந்து அவங்க கொலை பண்ணுற மாதிரியே போட்டு கொலை துரத்துவாங்க. அப்போ இவர் master mahendran வந்து அப்படியே இவர் ஒரு பெரிய இவர் அடைக்கலம் போ புகுந்து ஒரு போயிருப்பார். அங்கே இவர் பாஸ் ஆன மாதிரி ஒரு ஒரு அப்படியே மாட்டி மாற்றிடுறாங்க. இவர் சொல்கிறாங்க இருக்கிற கேட்குறாங்க. அவர் என்ன பண்ணுறாரு, அந்த பெரிய ஹீரோ இவர் இருக்கிற master mahendran ஒரு ஒரு அறுபது கிலோ இருப்பார்னா அந்த வில்லன் நூற்றி முப்பது நூற்றி ஐம்பது கிலோ இருப்பார், மிகப்பெரிய ஆள். இவர் அவரை கொல்றதுக்கு பிளான் போடுவார். அவர் ஏற்கனவே நிறையா கொலை பண்ணி மிகப்பெரிய தாதா. ஒரு புதுசாக ஒரு ஸ்கூல் பையனாக இருந்து காலேஜ் படித்து ஒரு புதுசாக போனவர் ஒரு அடைக்கலம் கேட்டு போன இடத்துல இவர் பெரிய தாதா மாதிரி பிளான் பண்ணி அந்த அப்படியே பெரிய பில்டப் கொடுப்பார். அந்த பில்டப் பார்த்தீங்கன்னா ரஜினி மாதிரியெல்லாம் பில்டப் கொடுப்பாப்புல. ரொம்ப ஓவராக பிளான் பண்ணியிருக்காப்புல. இவருக்கு இதெல்லாம் அதாவது இயற்கையாக வரணும், செயற்கையாக பிளான் பண்ணக்கூடாது. இன்னும் ரஜினி லெவலில் பில்டப் பண்ண அப்படியே சேரில் போகிறது, அப்படியே அப்படியே அவருடைய அந்த மாதிரி அவர் ஆக்டிங் பண்ணுறதெல்லாம் பண்ணுவாப்புல. அப்புறம் இவர் வந்து அந்த வில்லன் கோஷ்டியில் வந்து எப்படி கொல்றாரு அப்படிங்கிற கதை கொண்டு மிகப்பெரிய ரவுடி ஆயிடுவார். அந்த கதையை அப்படி கொண்டு இருப்பாங்க. இந்த படங்களில் மெயினாக அப்பா அம்மா பேச்சை கேட்காம பசங்கள் போனால் என்ன ஆகும் அப்படிங்கிற மாதிரி கதை கொண்டு வந்துருக்காங்க. படம் ரொம்ப டாப்னு சொல்ல முடியாது, பார்க்கலாம். அதனால் அந்த படம் வந்து நீங்கள் மைண்டு ஃப்ரீயாக போய் பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். ஏன்னா இது மாதிரி நிறைய கதைகள் வந்துருச்சு. இந்த கதைகள் புதுசாக இருந்தால் சொல்லலாம். இப்போ நிறையா வருது. பார்த்தா ஆக்சுவலாக சொன்னால் ஒவ்வொன்றையும் சொல்ல சொல்ல அது ஆக்சுவலாக சொல்ல வேண்டியது. பார்த்தா மலையாளத்தில் அவ்வளோ நல்லா படத்துக்கு பிரேமலுன்னு ஒரு படம் படம் வந்து மலையாளத்தில் தெலுங்குல டப்பிங் ஆகி இப்போ தமிழில் வந்து வந்திருக்கு. அந்த படம் பார்த்தீங்கன்னா அப்படியே நிறைய அருமை எடுத்திருக்காங்க. தய தயாரிப்பாளர்களை வந்து நஷ்டமாகாமல் டைரக்டர் டைரக்ஷன் பண்ணுறீங்களா அவ்வளோ அருமையாக எடுத்து படத்தில் நல்லா பிளான் பண்ணுறாங்க. இங்கே தமிழகத்தில் மட்டும்தான் என்னமோ அவங்க எடுத்த வந்தால் படம் எடுத்தால் பெருசாக அப்படியே போகிற மாதிரி வர்றாங்க, இஷ்டத்துக்கு படம் எடுக்கிறாங்க, கடைசியில் சரியில்லைன்னு போய் ஒரு ஒரு தமிழ் திரையுலகமே ஒரு சரியில்லை அப்படிங்கிற பிம்பத்தை உருவாக்கிறாங்க. ஆனால் இதே கேரளாவில் மலையாளத்துலேயோ தெலுங்குலேயும் நல்லா எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழகத்தில் வெறும் வாய் தான், சும்மா பெரிய நான் தமிழன் அப்படி இப்படிங்கிற தப்பாக சொல்கிறதில்ல, எடுக்கிற தெளிவாக எடுக்கணும். எடுக்கிறத பார்த்தீங்கன்னா நீங்கள் தய டைரக்ஷனாக அது ஒரு அனுபவப்பட்டு நல்லா விளையாண்டு அருமையாக எடுக்கணும். ஒன்றுமில்லை, வர்ற மலையாளத்தில் பார்த்தீங்கன்னா வர்றாங்க அருமையாக சூப்பராக எடுக்கிறாங்க. அது மாதிரியா பிளான் தமிழகத்தில் வந்து நல்ல கதைகளை நல்ல மாற்றங்கள் பண்ணி ரியலாக எடுக்கிற மாதிரி ட்ரை பண்ணணும். amigo garage படம் நல்லா இருக்குது, போய் பாருங்கள். திரையரங்கில் போய் பாருங்கள், நல்லா இருக்குது. வயநாட்டு நேயர்களுக்கு நன்றி.